இரண்டாயிரத்து இருபத்தைந்து மகளிர் கிரிக்கெட் உலகக் கோப்பை இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்க பெண்கள் அணி வரலாற்றுச் சிறப்புமிக்க தருணத்தை எதிர்நோக்கி வந்தது. Welcome to Arima Media. முதல் முறையாக உலகக் கோப்பை இறுதியில் விளையாடும் அணியாக அவர்கள் தங்கள் திறமையை நிரூபித்து விட்டனர். ஆனால் இந்தியா முன்னிலையில் ரன்களை தடுக்க முடியாமல் ஐம்பத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை சந்தித்தனர். அந்த தோல்வி வெறும் முடிவு அல்ல, அவர்களின் பயணத்தின் ஒரு கற்றல் கட்டமாகவே மாறியது. அணியின் கேப்டன் லோரா வோல்வார்ட் அற்புதமான பேட்டிங் ஆடி அணியை நிலைநிறுத்த முயன்றார். அவர் தனியாக போராடினாலும் மற்ற வீராங்கனைகள் நீண்ட நேரம் தாக்குதலை தொடர முடியவில்லை. போட்டியின் ஆரம்பத்திலேயே சவுத் ஆப்பிரிக்கா நல்ல ரிதமில் இருந்தது. ஆனால் நடுவில் விக்கெட்டுகள் விரைவாக இழந்தது திசை மாற்றமாகியது. பந்துவீச்சிலும் இந்திய பேட்டர்களின் தாக்குதலை கட்டுப்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டது. இந்த முடிவு ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை தந்தாலும் அணியின் எதிர்காலத்திற்கு மிகப்பெரிய பாசிட்டிவ் சிக்னலாக அமைந்தது. உலகக் கோப்பை இறுதியில் தோல்வியடைந்தாலும் நாங்கள் பெருமைப்படுகிறோம் என்று அணியின் கேப்டன் உணர்ச்சியுடன் கூறினார். இந்த போட்டி பெண்கள் கிரிக்கெட்டில் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு கிடைத்த மிகப்பெரிய அனுபவமாக இருந்தது. அவர்கள் சாதனை செய்யவில்லை என்றாலும் உலகத்தையே கவனிக்க வைத்தனர். இந்த தோல்வி மூலம் அடுத்த உலகக் கோப்பைக்கான திட்டமிடல் மேலும் வலுவாகும். அணியின் கோச், வீராங்கனைகள், ஸ்போர்ட்ஸ் அனலிஸ்டுகள் அனைவரும் இது முடிவு அல்ல, இது தொடக்கம் என்பதில் உறுதியடைந்தனர். முன்பு தங்கள் திறமையை நம்பாமல் இருந்த ரசிகர்களுக்கே இந்த பயணம் புதிய நம்பிக்கையை கொடுத்தது. பிரஷர் சூழ்நிலையில் விளையாடும் அனுபவம் இப்போது அவர்களுக்கு கிடைத்துவிட்டது. இந்திய அணியின் வெற்றி உலகம் பேசும் பிரம்மாண்ட தருணமாக இருந்தாலும் சவுத் ஆப்பிரிக்கா அணி தோல்வியின் வாயிலில் வளர்ச்சியை கண்டது. அணியின் உண்மையான வலிமை தோல்விக்குப் பின் எழுந்து நிற்பதே. தென்னாப்பிரிக்க பெண்கள் அணி ஒரு நாள் நாம் இதை வெல்வோம் என்ற வாக்குறுதியுடன் மைதானத்தை விட்டு வெளியேறியது. அவர்கள் தோல்வியை அனுபவித்தனர், ஆனால் உலகின் மரியாதையை வென்றனர். அடுத்த உலகக் கோப்பையில் அவர்களின் போராட்டம் இன்னும் வலுவாக இருக்கும். இது ஒரு தோல்வி அல்ல, இது அடுத்த வெற்றிக்கான முதற்படி.